Nothing is in our hand. ஞாபகம் வச்சுக்கணும். ஆகையினால்தான் கிருஷ்ணன் அர்ஜுன் சொல்றான், அர்ஜுனா நீ உன் கடமை செய், பலனை எதிர்பார். எந்த இடத்துல சொல்றான்? குருஷேத்திர போர்க்களம், யுத்த பூமியில சொல்றான், உன் கடமையை நீ செய். என்ன கடமை? போர் செய்தல். போர் செய்யும் போது கொலையும் செய்ய வேண்டி வரும். பலனை எதிர்பாராத. அவன் இறந்துட்டாரா இல்லையா அந்த பலன்லாம் உனக்கு இல்லை, அது எனக்கு. செயல் உனது, விளைவு எனது. அதான் சொன்னான், பாவம்னா சரி புண்ணியமா சரி எல்லாம் கண்ணனுக்கேன்ட்டான். இந்த பாட்டு கேட்டீங்கன்னா தெரியும், பாவமோ புண்ணியமோ எல்லாம் கண்ணனுக்கே சேரட்டும், நீ உன் கடமையை செய். ஒரு எவ்வளவு அற்புதமான விஷயம். இறைவன் நமக்கு சொல்ற மாதிரி அந்த வாக்கு, எப்பா நீ உன் கடமையெல்லாம் செய், பலனெல்லாம் எதிர்பாராத, அதை நான் பார்த்துக்கிறேன், என்னை நம்பு. இங்க நம்ம அமைப்புல வந்து இந்த நம்பிக்கை இடம் கிடையாது. அறிவுபூர்வமா விளக்குறோம். எந்த ஒரு செயல் இருந்தாலும் அதுக்கு ஒரு விளைவு உண்டு. அந்த விளைவு எப்படி இருக்கும்? செயலுக்கு ஏற்றவாறு. அது மகர்ஷியின் ஆழமா என்ன சொல்றாரு தெரியுங்களா? செயலில் விளைவு தொக்கி நிற்கின்றது. செயல் வேற விளைவு வேறு இல்லையா? செயல் வேறு விளைவு வேறு அல்லையா? செயலிலேயே விளைவு தொக்கி இருக்கும். அப்ப செயலும் ஒண்ணுதான், விளைவு ஒண்ணுதான், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ நீங்க தினையை விதைக்கிறீங்கன்னு வச்சுக்கோமே, அதான் செயல். விளைவு என்ன? தினை செடி வரும். ஏன்னா அது அந்த விதைக்குள்ள இருக்கு, அந்த செயலுக்குள்ளேயே விளைவு தொக்கி இருக்கு. ஆனா மனுஷனுடைய ஒரு அவலத்தை பார்த்தீங்கன்னா, செய்வது ஒன்று, எதிர்பார்ப்பது வேறு ஒன்று. அது எங்க எதிர்பார்க்கிறான்? கோயில்ல போய் சன்னிதானத்துல இறைவா எனக்கு இதை கொடுன்னு கேட்க, என்ன கொடுன்னு கேட்கிறான்? தினையை விதைச்சிட்டு முருகா இதுல பனை வரட்டும்னு கேட்கறான். வருமா? வராது, வர முடியாது. தினை விதைச்சா தினை தான் வரும், பனை வராது. ஆகவேதான் வள்ளுவர் அழுத்தமா சொல்றார், தெய்வத்தால் ஆகாது. எப்ப ஆகாது? ஏதோ செய்துட்டு வேற எதுக்கோ பிரார்த்தனை செஞ்சீன்னா தெய்வத்தால் ஆகும். எனினும் உனக்கு என்ன வேணுமோ நீ முடிவெடு, அது என்ன செய்யுமோ அதை. எனினும் முயற்சி மெய் வருத்த, நீ முயன்று கடினமா உழைச்சி உனக்கு என்ன வேணுமோ அதுக்கு வேண்டியதை செய், கூலி தரும், அதுக்கு விளைவு வரும்.
ஏன்னா நீ நம்ம மக்கள்ல பெரும்பாலானோர் எதையோ செய்துட்டு எதையோ பிரார்த்திக்கணும், அது வேணும் இது வேணும், அது கூடாது. அவன் முதே புத்திசாலித்தனமா என்ன செய்யணும், அதையும் மறு சொல்லிக் கொடுக்க, விளைவை கணித்து செயல் புரி. நீ வெறுமனே கண்ண மூடி செயல்ல இறங்க, என்ற நோக்கம், விளைவு என்ன, எந்த நோக்கத்திற்காக, சரி அந்த நோக்க நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் இதுக்கு முந்தைய அனுபவம், நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இன்றைய சூழல் என்ன, இந்த மொமெண்ட் எப்படி இருக்கு, நம்மிடம் அதுக்குள்ள திறமை இருக்கு, சூழல் எப்படி இருக்கு, இடம் எப்படி இருக்கு, காலம் எப்படி இருக்கு, யாருக்காக செய்யணும், அவங்க எப்படி நம்மோட ஒத்துழைக்கிறாங்க, இதெல்லாம் கணித்தல்னு சொல்லுவாங்க. அல்லது திட்டமிடுதல், பிளான்ட் ஆக்ஷன். ஒவ்வொரு செயலும் செய்யறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணணும், திட்டமிடணும். அந்த செயல் நல்ல நோக்கத்தின் அடிப்படையான ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. சரி, நல்ல நோக்கமா இருந்தாலும் கூட அதை முழுமையா செய்து முடிக்கிற திறமை, வசதி, இடம், காலம், யாருக்காக செய்யறோம், அதை எதற்காக செய்யறோம், அதுக்கு நமக்குள்ள தொடர்பு என்ன, இவ்வளவு திட்டமிட்டு சரியா முழுமையா தெளிவோடு செய்தா நிச்சயமா விளைவு. ஏன்னா வாழ்க்கை என்பது எல்லாமே விளைவுகளை சந்திக்கிறதா வாழ்க்கை. என்றோ எப்பவோ அல்லது எந்த பிரிவிலோ செய்த செயலுக்கெல்லாம் கூட இந்த பிறவில விளைவுகள் வரும். நம்ம தாத்தாக்கு தாத்தா செய்த செயல்களோட விளைவு இந்த பிறவில வரலாம். அது எப்படி சார் வரும்? நான் என்ன பாவம் செய்தேன், என் தாத்தா தாத்தா செய்து நான் என்ன பாவம் சொல்லணும் அப்படிலாம் கேட்க முடியாது. ஏன்னா நீ யாரு? அந்த தாத்தாருடைய xerox copy, xerox copy, xerox copy. எத்தனை தலைமுறை போனாலும் ஜெராக்ஸ் காப்பி. அங்க என்ன பயிற்சி இருக்கும் அதான் சஞ்சித கர்மம் சொல்றோம். சஞ்சித கர்மங்கிறது ஜெராக்ஸ் காப்பி. அவர் பண்ணதெல்லாம் அவர் தானே நானா வந்திருக்காரு. உடல் தான் மாறி இருக்குது, உயிருடைய தொடர்ச்சியில மாற்றம் இல்லை. ஆக அந்த உயிரில் இருக்கிற பதிவுகள் ஜெராக்ஸ் அதான். அப்போ என்ன வருது? முன்னோர்கள் செய்த செயல், நான் இது வரைக்கும் இந்த உடல் எடுத்து பிறகு செய்த செயலினுடைய ஒரு கூட்டு மதிப்பு இன்னைக்கு ஒரு விளைவா வருது. எப்படி விளைவை மாத்துறது? ஏற்றுதான் எந்த மாதிரியான விளைவா வரலாம். அப்ப இதை புரிந்து கொண்டு இனி நான் செய்யற செயல் அதனால் வர்ற விளைவு எனக்கோ என் சந்ததியிற்கோ துன்பம் தராத வகையில இருக்கணும்னு ஒரு தீர்மானம் போடுங்க. இதுக்கு முன்னாடி செய்து முடிச்சாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. கர்மான்னு சொல்றோம், வினைப்பதிவுன்னு சொல்றோம். அதனால என்ன வருதோ அது ஏற்றுக்கோ. இனி நான் செய்யற செயல் அதனால் வரும் விளைவு எனக்கோ என் சந்ததிக்கோ துன்பம் தரக்கூடாது.